28ஆம் தேதி வந்து நல்ல பணம், புகழ், சம்பத்து எல்லாம் கிடைக்கும் 28ஆம் தேதி. ஆனா மேலே ஏந்திரிக்க முடியாது அவங்களால. அவருடைய சொல்லு செயலும் வெளியில எடுபடாதுங்கிற. 28ஆம் தேதி பிறந்தவங்க வந்து நீதி நேர்மையோட இருப்பாங்க. 2ன்னா சந்திரன், 8ன்னா சனி, இதுக்கு பேர் புணர்ப்பு தோஷம்னு பேரு. அவருக்கு சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அவர் உடம்புல சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குங்கிறாங்க. இந்த 28ஆம் தேதி பிறந்தவங்க கொரட்டை விடுவாங்கங்கிறாங்க. இந்த சளி சந்திரன் புணர்ப்பு தோஷம் உள்ளவங்க கொரட்டை, நைட்டு தூங்கும் போது சைனஸ் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம், சளி தொந்தரவுலாம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்கிறாங்க. சனி சந்திரன் காம்பினேஷன் இருக்கிறவங்க இந்த பிரச்சனை எல்லாம் வருங்கிற. ஆனா பேரு, பதவி, புகழ், பட்டம், வீட்டுக்குள்ள நல்ல மரியாதை, அதெல்லாம் எல்லாமே அவருக்கு இருக்கும். ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை அவருக்கு நிறைய இருக்கும் 28ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு. ஸோ இந்த 28ஆம் தேதியில பிறந்தவங்க போர்க்குணத்தோட இருப்பாங்க, நீதி நேர்மையோட இருப்பாங்க. ஆனா அவருடைய சொல்லு செயல் வெளியில எடுபடாது. அவர் என்ன செயல் செஞ்சாலும் வெளி உலகத்துக்கு தெரியாதுங்கிற அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா இவங்க உடம்ப மட்டும் பார்த்துக்கணும். 1ஆம் தேதி பிறந்தவங்க கோதுமை தானம் கொடுக்கணும். இந்த 1, 10, 19 எல்லாம் பிறந்தவங்க கோதுமை தானம் கொடுக்கணும். முடிஞ்சா அருகில் உள்ள சிவன் கோயில்ல போய் ஞாயிற்றுக்கிழமைக்கு இவங்க காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிக்க தான் இவங்களுக்கு பரிகாரங்க. இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்க அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சிங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்கிற. ஆமா.